அமெரிக்காவே
மதிக்காத
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவை மன்னிப்பு கேள்,
அமித்ஷாவை மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவை மன்னிப்பு கேள்,
அமித்ஷாவை மன்னிப்பு கேள்.
சர்வாதிகாரி அமித்ஷாவை,
சர்வாதிகாரி அமித்ஷாவை,
சர்வாதிகாரி அமித்ஷாவை,
சர்வாதிகாரி அமித்ஷாவை.
அம்பேத்கர் என்றால் அம்பேத்கர் என்றால்
அம்பேத்கர் என்றால் அம்பேத்கர் என்றால் அமித்ஷாவே, அமித்ஷாவே.
அமித்ஷாவே, அமித்ஷாவே, அவமானமா, அவமானமா,
அவமானமா, அவமானமா.
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்,
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
அவமதித்த அம்பேத்கரை,
அவமதித்த அம்பேத்கரை
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்,
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அம்பேத்கரை அவமதித்த
அம்பேத்கரை அவமதித்த
அமித்ஷாவை கண்டித்து
அமித்ஷாவை கண்டித்து
தலைவர் தளபதி கட்டளை ஏற்று,
தலைவர் தளபதி கட்டளை ஏற்று,
தலைவர் தளபதி கட்டளை ஏற்று,
தலைவர் தளபதி கட்டளை ஏற்று.
சென்னை மேற்கு மாவட்ட
சென்னை மேற்கு மாவட்ட
திமுகவின் சார்பில
திமுகவின் சார்பிலே
ஆயிரம் விளக்கு தொகுதியில
ஆயிரம் விளக்கு தொகுதியிலே
அமித்ஷாவை கண்டித்து
அமித்ஷாவை கண்டித்து
அமித்ஷாவை கண்டித்து
அமித்ஷாவை கண்டித்து
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
அமைப்பு செயலாளர்
அமைப்பு செயலாளர்
அண்ணன் ஆர் எஸ் பாலி தலைமையில
தலைமையிலே
தலைவர் தளபதி கட்டளை ஏற்று,
தலைவர் தளபதி கட்டளை ஏற்று,
சின்னவரின் கட்டளை ஏற்று, சென்னை மேற்கு மாவட்ட
சின்னவரின் கட்டளை ஏற்று. சென்னை மேற்கு மாவட்ட
திமுகவின் சார்பில
திமுகவின் சார்பிலே
மாவட்ட செயலாளர்
மாவட்ட செயலாளர்
சிற்றரசு தலைமையில
சிற்றரசு தலைமையிலே
தலைமை நிலைய செயலாளர்
தலைமை நிலைய செயலாளர்
பூச்சி முருகன் தலைமை முன்னிலையில் திருமகள் ராஜா முன்னிலையில்
முன்னிலையில்
அன்புதுரை முன்னிலையில் வெக்க வினோத் வேலாயுதம் முன்னிலையில் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கழக தலைவர் தளபதி கட்டளை ஏற்று, கட்டளை ஏற்று. உள்துறை அமைச்சா, உள்துறை அமைச்சாவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை
அவமதித்த அவமதித்த அமித்ஷாவை, அமித்ஷாவை
அவமதித்த அமித்ஷாவை, அமித்ஷாவை
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், நிராகரிப்போம், நிராகரிப்போம்,
எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
பாஜகவை நிராகரிப்போம்,
பாஜகவை நிராகரிப்போம்,
நிராகரிப்போம், நிராகரிப்போம்,
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
பாஜக கூட்டணி வைத்த கள்ள கூட்டணி வைத்துள்ள
கள்ள கூட்டணி வைத்துள்ள
அதிமுகவை அதிமுகவை
அதிமுகவை அதிமுகவை
நிராகரிப்போம், நிராகரிப்போம், அதிமுகவை நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம். அதிமுகவை நிராகரிப்போம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே,
தந்தை பெரியார் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்கவே,
தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்கவே.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்கவே.
தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்கவே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், அம்பேத்கரை இழிவுபடுத்த
அம்பேத்கரை இழிவுபடுத்திய
அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பாவக்காரன் அமித்ஷாவை,
அமித்ஷாவை,
பாவக்காரன் அமித்ஷாவை,
பாவக்காரன் அமித்ஷாவை.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதக்காரக்காரர் பாஜக, பாதக்காரர்கள் பாஜகவிலிருந்து
பாதுகாப்பில் இருந்து
பாதுகாப்போம், பாதுகாப்போம், அரசியல் சாசனத்தை, அரசியல் சாசனத்தை மதிக்காத அமித்ஷாவை, மதிக்காத அமித்ஷாவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியல் சாசனத்தை மதிக்காத அமித்ஷாவை, மதிக்காத அமித்ஷாவை. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாஜக கட்சியிலிருந்து
பாஜக கட்சியிலிருந்து
பாதுகாப்போம், பாதுகாப்போம், அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சட்ட மாமேதை பாபா சாஹேப் அம்பேத்கர் பற்றி நாடாளுமன்றத்தில் மிக அவதூறாக பேசுவதை கண்டித்து நம்முடைய அருமையண்ணன் டி கே சிவகுமார் அவர்கள் இப்பொழுது கண்டன உரை நிகழ்த்துவார்கள்.
அமித்ஷாவின் அராஜக போக்கை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழக மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் இங்கே நடைபெறுகின்ற சென்னை மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகிக்கின்ற அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களே, இந்த தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் மருத்துவர் எழிலன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற தலைமை கழக செயலாளர்களே மற்றும் கழகத்தின் முன்னோடிகளே, பகுதி கழக மாவட்ட கழக நிர்வாகிகளே, இன்றைய தினம் ஒரு வேகமான ஒரு கருத்தை, அம்பேத்கருக்கு எதிரான ஒரு கருத்தை நாடாளுமன்றத்திலேயே பேசுகிற துணிவு இது அமித்ஷாவுக்கு வந்திருக்கிறது என்றால் அதை நாம் எப்படி அனுமதிப்பது? அம்பேத்கர் யார், அமித்ஷா யார் என்று ஒரு ஒப்பீடு போதும். அம்பேத்கர் என்பவர் இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்ட மக்கள் முன்னேற வேண்டும், அனைவரும் சமமாக இருக்க வேண்டும், மனிதர்கள் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தன்னுடைய முழு உழைப்பையும் காட்டியவர். அமித்ஷா அப்படி அல்ல. தன்னுடைய அயோக்கியத்தனமான செயல்களுக்கு அதிகார பலத்தை பயன்படுத்துகிறவர். அவருக்கும் இவருக்கும் ஒரு ஒப்பீடு என்றால், அவரை எதிர்க்க இவருக்கு துணிவு வந்திருக்கிறது என்றால் ஆட்சியிலே இருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. இன்றைக்கு என்ன செய்கிறது பாஜக அரசு? மாநிலங்களின் உரிமைகளை பறிக்கிறது. மாநிலங்களிலே ஆட்சியை அகற்றிவிட்டால் இந்த புது சட்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்காங்கல்ல, ஒரு ஒரு நாடு ஒரு தேர்தல். இப்ப மாநில அரசை கலைச்சிட்டா ஒரு நாலு வருஷம் கவர்னர் இருப்பார் ஆட்சியில், அவங்க நடத்திக்குவாங்க. அதுக்காக ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இதை பற்றி பேசும் பொழுது இந்த நாடு இந்தியா என்பது மாநிலங்களின் கூட்டாட்சி என்று அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கிறது. அது அந்த வரிகளை தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அவரை பற்றி பேசும்பொழுது நீ என்ன அம்பேத்கரை பற்றி பேசுகிறாய்? அம்பேத்கர் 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 என்று சொல்லிவிட்டால் உனக்கு என்ன கிடைக்கும்? அதுக்கு சாமியை கும்பிட்டா உனக்கு வந்து மோட்சமாவது கிடைக்கும்னு பேசுறார். அம்பேத்கரை கும்பிட்டதனால்தான் மனிதனாக நாம் வாழ்கிறோம். அம்பேத்கரை வணங்கியதனால்தான், அம்பேத்கரை மதித்தனால்தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்திலே நமக்கு ஒரு முழு உரிமை இருக்கிறது, கல்வி உரிமை இருக்கிறது, வேலை வாய்ப்பு உரிமை வந்திருக்கிறது. எந்த கடவுளை கும்பிட்டு இதெல்லாம் நாம் பெற்றோம்? கடவுள் நம்பிக்கையை இவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். அம்பேத்கர் இந்திய நாட்டு மக்களுக்கு செய்ததை எந்த கடவுள் செய்திருக்கிறார் என்கிற கேள்வியை நான் உங்கள் முன்னாலே வைக்கிறேன். மனிதர்களை மனிதர்களாக மாற்றிய மாற்றுவதற்கு பாடுபட்டவர், மனிதர்களை அனைவரும் சமமாக நடத்த வேண்டும் என்று பாடுபட்டவர் டாக்டர் அம்பேத்கர். ஆனால் இவர்கள் கோயிலுக்குள்ள இளையராஜா போனால் உள்ள விட மாட்டேங்கிறான். இப்போ நடந்தது. அந்த ஆளும் பாவம் அவங்களோட சேர்ந்து இருக்கிறதுனால வேற வழி இல்லாமல் அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலைங்கிறார். இப்படி ஒரு நிலை இந்த நாட்டிலே இருக்கிறது என்றால் இதற்கு எதிராக போராடியவர், பாடுபட்டவர் அண்ணல் அம்பேத்கர் என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட அம்பேத்கரை பாஜக எதிர்க்கிறது என்றால் இந்த சமத்துவத்தை அம்பேத்கர் உருவாக்க வேண்டும் என்று நினைத்த சமத்துவத்தை, அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்திலே வழங்கிய சமத்துவத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் மனு தர்மத்தை மீண்டும் நிலைநிற்க செய்ய வேண்டும் என்பதற்காக முயற்சிக்கிறார்கள். அதுதான் அமித்ஷாவின் வெளிப்பாடாக என்ன ஓட்டமாக இருக்கிறது. இதை நாம் எதிர்ப்போம். அமித்ஷா பதவி விலக வேண்டும். அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும். அமித்ஷா போன்ற ஒரு ஆள் இந்தியாவின் எதிர்காலத்திற்கு, இந்திய மக்களுக்கு ஒரு மாபெரும் எதிரி என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம் என்பதை சொல்லி அம்பேத்கருக்கு எதிராக பேசிய அமித்ஷாவை வன்மையாக கண்டித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
நிறைவாக கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் இப்போது கண்டன உரை நிகழ்த்துவார்கள்.
தலைவர் தளபதி அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இரண்டு மணி நேரத்திற்கெல்லாம் இந்த மகத்தான கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேற்கு சென்னை மாவட்ட கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமை நண்பர் சிற்றரசு அவர்களே, கழகத்தினுடைய செய்தி தொடர்பு தலைவர் அருமை நண்பர் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களே, ஆயிரம் விளக்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் மருத்துவர் எழிலன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர்கள் துறைமுகம் காஜா அவர்களே, பூச்சி முருகன் அவர்களே, பகுதி கழகத்துடைய செயலாளர் அருமை நண்பர் மாப்பா அன்புதுரை அவர்களே, வினோத் வேலாயுதம் அவர்களே, சென்னையிலே நடைபெறுகிற கார் சென்னையிலே இன்றைக்கு இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய தாட்கோனுடைய தலைவர் மதிவாணன் அவர்களே, பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற கழகத்தினுடைய முன்னோடிகளே, திரளாக கலந்து கொண்டிருக்கிற தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன்.